மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற மாதாவை பற்றிய தொடரில் நாம் இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை இந்த தொடர் தினம்தோறும் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை உங்களுக்கு தரும். இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஊர், உங்களுடைய பெயர் இந்த ரெண்டையும் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தினந்தோறும் மாதாவை பற்றிய இந்த செய்திகளை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைப்போம். அன்பானவர்களே, இந்த தொடரில் ஒரு நா ஒரு வாரத்திற்கு ஏழு வீடியோக்கள் மாதாவை பற்றிய ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் வரும். அப்படி ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பில் ஏழு வீடியோக்கள் வரும். அந்த வகையில் கடந்த ஏழு வீடியோக்கள் மாதாவின் தீர்க்க தரிசனத்தை சொன்னிச்சு. மாதா இந்த உலகத்தில் காட்சிகள் மூலம் தோன்றி உலகத்துக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களை தீர்க்க தரிசனமாக சொன்னாங்க. அது அப்படியே நடந்தது அப்படின்றத கடந்த ஏழு வீடியோக்களில் ஏழு தீர்க்க தரிசனத்தை பார்த்தோம். இன்றைக்கு கடைசி இந்த தொடரின் கடைசி வீடியோவில் மாதா தன்னை பற்றி அவங்க ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காங்க. அந்த தீர்க்க தரிசனம் இன்று வரை தினம்தோறும் நடந்துகிட்டு இருக்குது. அந்த அருமையான தீர்க்க தரிசனத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மாதா சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் ஏற்கனவே முன்குறித்து வைக்கப்பட்டிருக்குது பழைய ஏற்பாட்டில். அது மிகப்பெரிய அருமையான விஷயம். ஆக மாதா தீர்க்க தரிசிகளின் ராக்கினின்னு மாதாவை நாம் வேண்டுறோம் ஜெபமாலையில், பிரார்த்தனையில். அந்த தாய் தன்னை பற்றிய தீர்க்க தரிசனம் சொல்லி அது இன்றைய வரைக்கும் தொடர்ந்து தினம்தோறும் நடக்குது. மாதா சொன்ன தீர்க்க தரிசனம் அது முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கிறதையும் பைபிளில் இருக்குதுன்ற அதிசயத்தையும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அதிசயமான மாதாவினுடைய முன் மாதா பற்றி தன்னைத்தானே சொல்லி கொண்ட தீர்க்க தரிசனம் என்னென்னா, லூக்காஸ் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் இது. இதோ இந்நாள் முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையாள் என போற்றுமே அப்படின்னு மாதா தன்னை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அது இன்னை வரைக்கும் நடக்குதா இல்லையா? இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற கோவில்கள், ஆலயங்களில் மாதாவுக்குத்தான் அதிகமான ஆலயங்கள் இருக்குது உலகத்தில். அந்த ஆலயங்கள் எல்லாத்துலேயும் மாதாவை மாரியே வாழ்க, மரியே வாழ்க, அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்ட்டு நாம் சொல்லி மாதாவை போற்றுறோம், புகழ்கிறோம், கொண்டாடுறோம். இன்னை வரைக்கும் நடக்குது மாதா தன்னை பற்றி சொன்ன அந்த தீர்க்க தரிசனம். என்னை பேருடையாள் என போற்றுமே.
அப்படின்ட்டு அந்த போற்றுமேங்கிறது யார்? மக்கள். அதுவும் எல்லா தலைமுறையினரும். இந்த தலைமுறைன்ற வார்த்தை யாருக்கு பொருந்துன்னா மனித குலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனால் மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக மாதாவை போற்றணும், வாழ்த்தணும். எல்லா தலைமுறைன்றாங்க. அந்த தலைமுறைங்கிறது மனுஷர்களுக்கு மட்டும்தான் சொன்னேன். இது கோழிக்கோ குரங்குக்கோ நாய்க்கோ பூனைக்கோ கிடையாது. தலைமுறை இதெல்லாம் அட்டைவணையெல்லாம். மனிதர்களாக மனிதர்களாக இருந்தால் அவங்க தலைமுறை தோறும் மாதாவை பேருடையாளென போற்ற வேண்டும். இது பைபிள் நமக்கு சொல்லுது. மாதா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சும்மாப்பா. அவங்க சொல்லுவாங்க அதெல்லாம் பைபிள் இருக்குது, மாதாவை நீங்கள் எப்போ பாருங்க ரொம்ப உயர்த்தி போற்றி புகழ்ந்து கொண்டாடுறீங்க அப்படின்ட்டு மாதாவோட எதிரிகள் க பிதற்றிக்கிட்டு திரிவாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் எங்கே இருக்குன்னா, மாதா சொன்னதை நீங்கள் புறக்கணிங்க, ஓகே, நீங்கள் பரிசுத்தாவியால் நிரப்பப்படாதவர்கள் அப்படி தான் சொல்லுவீங்க. பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டால் மாதாவை வாழ்த்துவீங்க. இதுவும் பைபிள் தான் சொல்லுது. அதே லூக்காஸ் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்துக்கு மேலே படிச்சிங்கன்னா, எலிசபெத் அம்மாளை மாதா போய் சந்திக்கிறப்ப அந்த எலிசபெத் அம்மாள் சொல்லுவாங்க, பைபிள் எப்படி அதை விவரிக்குதுன்னா, எலிசபெத் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவள் பேறு பெற்றவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி சொல்கிறாங்க அந்த வார்த்தைன்னா, பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு உறக்க கூவினால் இருக்கும். அப்போ பரிசுத்தாவியால் நிரப்பப்படுறவங்க தான் மாதாவை வாழ்த்துவாங்க. இப்போ மாதாவை திட்டுறவங்கெல்லாம் யார்? அப்போ பரிசுத்தாவி இல்லாதவங்க, பரிசுத்தாவியால் நிரப்பப்படாதவங்க. அவங்கெல்லாம் அசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். அவங்க தான் மாதாவை திட்டுவாங்க. சரி, இப்போ இப்போ விஷயத்துக்கு வருவோம். மாதா தன்னை பற்றி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, எல்லா தலைமுறையினும் என்னை பேருடையாள் என போற்றுமேன்ட்டு. இது பைபிளில் முன்குறித்து வைக்கப்பட்டிருக்குது. அது அருமையான விஷயம். பழமொழியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இந்த கடைசி வசனங்கள்லாம் படிச்சிங்கன்னா மாதா அங்கே நிற்பாங்க. முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் பாருங்கள், சாரி இருபத்தி எட்டாவது வசனம். பழமொழியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம். அவளுடைய புதல்வர் எழுந்து அவளை பேருடையாள் என்று முழங்கினார்கள் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ அந்த தாயை அவருடைய புதல்வர்கள் பிள்ளைகள் எழுந்து பேருடையாள் என முழங்கினார்கள் இருக்கும். இப்போ இதை மாதா பிறக்கிறதுக்கு முன்னால் வந்த வசனம் இது, முன்குறிக்கப்பட்ட வசனம். இதை தான் மாதா பின்னால் சொன்னாங்க, எலிசபெத் அம்மாள் மாதாவை வாழ்த்துறப்ப. இப்போ இந்த வசனத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் அடங்கியிருக்கு.
அவருடைய புதல்வர் எழுந்து அவளை பேருடையாள் என்று முழங்கினார்கள் இருக்கு. இதை தான் நம்ம வேளாங்கண்ணியில் செய்கிறோம். வேளாங்கண்ணி கொடியேற்ற தப்பையும் மாதா பிறந்த நாள் அப்பையும் நீங்கள் அங்கே வாழ்க்கையில் ஒரு முறைனாச்சும் போங்க. அங்கே இந்த பைபிள் வசனம் நிறைவேறதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. நீங்களும் சேர்ந்து கத்துவீங்க, மரியே வாழ்க மரியே வாழ்கன்னு. இந்த தொண்டை தண்ணி, இந்த தொண்டெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு கத்துவோம் நம்ம அங்கே போனோம்னா. நான் அதை செஞ்சுருக்கிறேன். என்னுடைய சொந்த பங்குலேயோ இடத்துலையோ அல்ல ஜெப கூட்டங்களுக்கோ எங்கே போனாலும் வழிபாடுகள்லாம் எனக்கு கத்துறது பிடிக்காது. ஆனால் நான் வேளாங்கண்ணிக்கு போன நாள் இதை நான் செய்கிறேன். ஏன்னா பைபிள் வசனம் அங்கே நிறைவேறதை கண் கூட பார்க்கலாம். இந்த அங்கே வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்க, அந்த லட்சக்கணக்கான மக்கள் அந்த கொடி ஏறுறப்ப கத்துவாங்க பாருங்கள், மரியே வாழ்க மரியே வாழ்கன்னு அவங்க அவங்க லாங்குவேஜில் கத்துவாங்க. அப்போ பைபிள் வசனம் அங்கே நிறைவேறுது. மாதா சொன்ன தீர்க்க தரிசனம் ஒவ்வொரு மாதா ஆலயத்திலும் நிறைவேறுது, உலகம் முழுசும். சரி, அதே பழமொழியாகமம் முப்பத்தி ஓராவது வசனம், அவளுடைய பெருமைகளை சங்கங்கள் புகழக்கடவனன்னு இருக்குது. அப்போ மாதாவுடைய பெருமையை போற்றணும் புகழணும் என்று பைபிள் சொல்லுது. அதை தான் மாதா பின்னால் அவங்களே சொல்லிட்டாங்க தன்னைத்தானே. அப்போ மாதா பேருடையாள் என்று போற்றுவது மாதா சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி, கடவுளின் தாய் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து கொண்டு வருகிறது. பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட மாதாவின் பிள்ளைகள் மாதாவை பேருடையாள் என வாழ்த்துகிறார்கள். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படாத அசுத்த ஆவியின் பிள்ளைகள் மாதாவின் எதிரிகளாக இருந்து இன்றைய வரைக்கும் மாதாவை திட்டிக் கொண்டும் மாதாவை புகழ வேண்டாம் என்றும் பொறாமையால் காய்மகாரத்தால் வயிற்று எரிந்து போய் அப்படியே அவங்க புலம்பிக்கிட்டு திரியிறாங்க, கதறாங்க மாதாவை பு புகழ்றதை பார்த்தா. ஏன்னா அவங்கள்ட்ட பரிசுத்தாவி இல்லாதனால மாதாவை புகழ முடியாது. ஓகே, ஆக இந்த தீர்க்க தரிசனம், மாதாவின் தீர்க்க தரிசனம் என்ற இந்த ஏழு நாள் தொடரில் கடைசியாக பைபிளில் மாதாவுடைய தீர்க்க தரிசனம் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்த்தோம். அன்பானவர்கள், அடுத்த ஏழு வீடியோக்கள் மாதாவின் பிரார்த்தனையிலிருந்து வரும். பிரார்த்தனையில் பார்த்தீங்கன்னா சில புரியாத வார்த்தைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு இந்த ஏழு நாட்கள் ஏழு பிரார்த்தனையுடைய விளக்கம் வரும். பார்த்து நீங்கள் பயனடைங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் தூதர்களாக இருந்த மாதாவின் செய்தியை, மாதாவின் பெருமைகளை பறைசாற்றுங்கள் உலகத்திற்கு. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.